Friends, welcome to my channel. தீபாவளிக்கு முறுக்கு சுடுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கிலோ பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா காஞ்சோன்னே அதோட ரெ நானூறு கிராம் உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பை வறுத்து இந்த பச்சரிசியோடு அரைச்சிட்டு வந்து நல்லா ஜலிச்சிருங்க மாவை. மாவு ஜலிச்சோன்னே அதுலேருந்து ஒரு அரை கிலோ மாவு மட்டும் நான் தனியாக எடுத்துகிட்டு ஒன்றரை கிலோ மாவு நான் இப்போ வந்து வெண்ணெய், உப்பு, ஜீரகம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். நீங்கள் ஜீரகம் இல்லைன்னா எள் இருந்தால் எள் போட்டுக்கலாம், இல்லை ஓமம் இருந்தாலும் ஓமம் போட்டுக்கலாம். எது இருக்குதோ உங்கள் வீட்டில் அந்த மூணில் ஒன்று போட்டு பிசையும் போதே அந்த பல்லில் வச்சு கடிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். அந்த ஜீரகத்தில் இந்த ஃப்ளேவர்லாம் ரொம்ப அருமையானது, உடம்புக்கும் நல்லது. இதை நல்லா வந்து நான் வந்து நெய் போட்டு நல்லா வெண்ணெய் போட்டு பிசைஞ்சிட்டேன். இருந்தாலும் இப்போ எண்ணெய் காயுது பார்த்திங்களா, அந்த காயிற எண்ணெயிலேருந்து குழம்பு கரண்டி சொல்லுவோம், இல்லைன்னா வந்து நம்ம காய் கரண்டி இருக்குங்களா, இதால் ரெண்டு கரண்டி எண்ணெயை எடுத்து இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மூணு உள் குழி இருக்குது பார்த்திங்களா, இந்த குழி அச்சால் தான் நம்ம வந்து முறுக்கு செய்ய போகிறோம். அது பண்ணுறப்ப நான் காமிக்கிறேன். நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதால் இங்கே பாருங்கள், இந்த கரண்டியால் இதை எடுத்து எண்ணெயை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். பொற பொறன்னு வரும் பாருங்கள் சவுண்டு. இது போதும். இப்போ நல்லா கை வந்து வைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறணுன்னு நம்ம நான் பிசைஞ்சிக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு கரண்டியில் நல்லா இது வந்து ஹோல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து ப முதல்ல வந்து கொஞ்சம் மாவு எடுத்து வெளில வச்சுக்கோங்க. மீதி மாவுக்கு இப்படி மூடி வச்சுக்கோங்க. எனக்கு மாவு சீக்கிரம் காஞ்சி போயிடும் இல்லைங்களா, அதனால இது பாருங்கள் போட்டோன்னே இங்கே பாருங்கள் ஒன்றும் ஆகாது, அப்படியே போடலாம். இந்த கரண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கரண்டியோட பின்பக்கம் கூட நீங்கள் போடலாம் இல்லைங்களா, அதுவும் அப்புறமேல் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வெந்தோன்னே தெரியும். இந்த மாதிரி இந்த எண்ணெய் வந்து பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள், நுரைச்சிட்டு வருது இல்லைங்களா. இது அடங்குனாவே அது வெந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வெந்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா விநாயகருக்கு முதல்ல ஒரு முறுக்கை வச்சு கும்பிட்டுக்கலாம் இல்லைங்களா. முதல்ல கும்பிட்டுட்டு, ஏன்னா எண்ணெய் நிறையா இருக்குது, நான் ஏன் நிறைய போடலைன்னா உங்களுக்கு காமிக்கணுமேனு ஒன்றே ஒன்று போட்டு காமிச்சேன். இது இப்போ வந்து ஒரு நாலு முறுக்கு அஞ்சு முறுக்கு இதில் போட்டு சுரு வறுத்து எடுக்கலாம், சுட்டு எடுக்கலாம். அது காமிக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அஞ்சு முறுக்கு போட்டிருக்கேன் இல்லைங்களா. எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா பெரிய கடாய் வச்சுருக்கேன், எண்ணெயும் நிறையா விட்டுருக்கேன். இன்னும் நிறையா விடலாம், எனக்கு போதும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் எடுத்துப்பேன். பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
சச்சோங்கிறாரு. சரிங்களா? எல்லாம் முறுக்கு சுட்டோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பார்த்திங்களா, அந்த பபுள்ஸ் வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகும் நான் சுட்டு முடிக்கிறதுக்கு. அதனால் லெங்க்த்தியாக போகும் வீடியோ வேறு. அதனால் வந்து இதே லெங்க்த்தி ஆயிடுச்சு. அதனால் இதோட காமிச்சிக்கிறேன். நீங்கள் இதுக்கு வந்து மாவு பிசையும் போது பச்சை தண்ணியை ஊற்றி கூட பிசையலாம். சுடு தண்ணி தான் ஊற்றி பிசையணும்னு இல்லை, பச்சை தண்ணி ஊற்றி கூட கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. நிறைய மாவை அள்ளி போட்டு பிசைகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் உளுத்தம்பருப்பும் அரிசியும் ஒன்றா சேர்த்து தானே அரைச்சிருக்கீங்க, அதனால் அதை எல்லாத்துலேயும் படர்ந்துருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஏன்னா பெருங்காய தண்ணி இருக்குது, அதை ஊற்றும் போது அதெல்லாம் ஊற்றிட்டு தேவை எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றி நல்ல கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து எப்படி பிசையணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நம்ம புளியிறப்ப முறுக்கு புளியில் புளியும் போது அந்த மாவு வந்து இலக்கமாக இருக்கணும், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். புளியும் போது கீழே வரணும் முறுக்கு, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நீங்களும் தீபாவளிக்கு இந்த மாதிரி முறுக்கு செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.